ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இன்றைக்கி அந்த கோயில் மேலே மேலே இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இதுதான் மேலே இருக்க கோயில். இந்த மாதிரி ஹனுமன் தான் நிறைய இருக்கார் இங்கே. அதுவும் இல்லாமல் இது மலைப்பகுதிங்க. என் குழந்தைங்க வந்து ஊட்டி அந்த மாதிரி இடம்லாம் போகணும்னு ஆசை. பட் ஆனால் நம்மளுடைய மணி வந்து அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட அமௌண்ட் இல்லை. பட் ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணிட்டு போனால் இந்த இடத்துக்கு போயிட்டு ஜாலியாக ஒரு நாள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இந்த கோயில் காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற சிங்கர்குடி தாங்க இந்த கோயில். மேலே வந்து நரசிம்மர் இருக்கார். அதுக்கு முன்னாடி நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளை நம்பி இருக்கிற ஜீவனுக்கு வயிற்று ரொப்பிட்டு தான் போனோம். புது வரவங்க இந்த கன்னி நாய் அதோட குட்டியோடு சேர்த்து காரில் வந்து யாரோ இறக்கி விட்டு போயிட்டுக்கிறாங்க. இவரை கடித்து ஒரு நாலஞ்சு நாய்ங்க குதறி வச்சுருக்குங்க பாருங்கள். அது குட்டியை காப்பாற்றுமா இல்லை அது உயிரை காப்பாற்றிக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் என்னால் முடிஞ்சது இப்போதைக்கு சாப்பாடு தான் போட முடிஞ்சு. இவரோட விரிவான வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இப்போது நம்ம இவரோட வயிறெல்லாம் ரொப்பியாச்சு. இப்போ நம்ம கிளம்பலாம். இந்த கோயில் போகும்போதே அவ்வளோ அழகாக அவ்வளோ இயற்கையாக இருந்ததுங்க. வழி ஃபுல்லாக எனக்கு கிராமத்திலே வளர்ந்ததால் எனக்கு இந்த பச்சை பசேல்னு இருக்க ஒரு எஃபெக்ட் தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய பில்டிங் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. இதை பார்க்கும்போதே எனக்கு என்னவோ என்னுடைய ஊர் ஞாபகமாகவே இருந்தது. பட் ஆனால் ஊருக்கு போனால் சொந்தக்காரங்களே நிம்மதியாக நம்மளை விட மாட்டாங்கன்றது எனக்கு தெரியும். பாருங்களேன், ஒரு ஆறு மாடு அந்த பாட்டிமா ஓட்டிகிட்டு போகிறாங்க. எவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை. நம்ம எவ்வளோ சம்பாரித்தாலும் நிம்மதி இருக்குதான்னா நிம்மதி இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஆசைங்க ஊர்லேயே போய் செட்டில் ஆகி இந்த மாதிரி நாலஞ்சு மாடு வச்சுக்கணும், நல்லா வளர்க்கணும், நிறைய பெட்ஸ் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. பார்ப்போம் நடக்குதான்னு. இப்போ நம்ம வந்துட்டோங்க. இதுதான் கோயில். இங்கே தான் நம்ம பார்க்கிங் பண்ணோம். இங்கே பார்க்கிங் பண்ணிட்டு அதோ மலை மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ ஏற ஆரம்பிச்சிட்டோம். இவங்களுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வேர்க்கடலை, அதாவது மலாட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்போம். ஆனால் பாருங்களேன், இப்போ பிஸ்ப பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறேன். ஆனால் பிஸ்கெட் பாக்கெட்டை போட்டுட்டு இப்போ வேர்க்கடலை வைக்கிறேன். எதை சாப்பிடுதுன்னு மட்டும் பாருங்கள். ஆக்சுவலாக இது வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அதுக்காக செஞ்சு காமிக்கிறேன். இது நான் மூணாவது டைம் வரேன். முதல் டைம் வந்தப்போ ஒன்றுமே கொண்டு வரல. இவ்வளோ குரங்கு இருக்கும் இதெல்லாம் எனக்கு வந்து எனக்கு தெரியாது. பட் ஆனால் ரெண்டாவது டைம் வரும்போது வாழைப்பழம் கொண்டு வந்தேன். இது மூணாவது டைம் வரும்போது வேர்க்கடலை கொண்டு வரேன். ஆனால் இது பிஸ்கட்டை தவிர வாழைப்பழம், வேர்க்கடலை இதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுதுங்க. அதே மாதிரிங்க ஒரே அடியாக கொட்டிட்டு நம்ம போகக்கூடாது. ஒரே படிக்கட்டிலே நம்ம எடுத்துன்னு வந்தோமா கொட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு கொட்டிட்டு போகக்கூடாது. ஏன் அப்படின்னா குரங்குங்க வந்து ஒரு சில குரங்கு வந்து மற்ற குரங்குங்களையும் சாப்பிட விடாது. அதனால் தனித்தனியாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு கைப்பிடி முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்கள் வச்சுட்டு போங்க. வச்சுட்டு போனீங்கன்னா அது அது தனித்தனியாக சாப்பிடும். எல்லாரோடைய வயிறுக்கும் கண்டிப்பாக ஒரு வேர்க்கடலை போய் சேரும். அந்த குட்டிங்களும் திருப்தியாக சாப்பிடும்.
எனக்கு வந்து கோயிலுக்கு போகணுன்னா இந்த மாதிரி இருந்தால் தாங்க எனக்கு கோயில் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி வெளியே எல்லாத்துக்கும் கொடுக்கும், எல்லா ஜீவனுக்கும். உண்டியலில் போடுற பழக்கம் எனக்கு, நீங்கள் என்ன தப்பாக நினச்சா கூட பரவாயில்ல, எனக்கு உண்டியலில் போடுற பழக்கம் இல்லை. அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னா கூட எனக்கு இந்த மாதிரி என் கையால் திருப்தியாக கொடுத்துட்டு வந்தால் தான் எனக்கு கோயிலுக்கு போன ஒரு நிம்மதி. ஏன் உண்டியலில் போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னா, கடவுள் வந்து நமக்கு தராருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை விட இன்னும் வயிற்றுக்கு இல்லாதவங்களுக்கு தான் போய் சேரணும், நம்ம செய்யணும். அப்போ தான் அந்த கடவுளோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து எத்தனை பேர் நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஜீவன்களும் படைக்கப்பட்டது கடவுளால் தான் படைக்கப்பட்டது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் ஒருத்தர் சொல்லிட்டு போனார், காட்டுக்குள்ளே போக விடாமல் எல்லோரும் நீங்களே இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் கொடுத்து தான் இந்த மாதிரி இங்கே இருக்குது இந்த குரங்குங்களாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், காட்டில் என்ன இருக்குது? போனீங்கன்னா வெறும் செடி மரம் தவிர வேறு எதுவுமே இல்லைங்க. இன்னொன்று, நம்மளே விவசாய குடும்பத்தில் பிறந்தவ தான் நான். நம்ம வைக்கிற பயிரே பூச்சி அப்படி அடித்து திங்குது, அவ்வளோ மருந்து போடுறோம். காட்டில் எவ்வளோ இருந்துரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிட்டத்தட்ட இங்கே ஒரு மூவாயிரம் குரங்குக்கு மேலே இங்கே இருக்குது. அப்போ அது என்ன பண்ணுது? இப்போ நான் பிஸ்கட் கொடுக்குறேன், பிஸ்கட் சாப்பிட்டுச்சா? ஆனால் தூக்கி போட்டுட்டு வேர்க்கடலையை தாங்க சாப்பிடுதுன்னு நீங்களே பார்த்துட்டு தானே வரீங்க, கண் கூட காமிக்கிறேன். அது அப்போ அங்கே அவ்வளோ இயற்கையாக கிடைக்கிறத விட்டுட்டு இங்கே பிஸ்கட் கொடுக்குறதெல்லாம் ஏன் வந்து அது திங்க போகுது? எங்கள் ஊர் காட்டில் அவ்வளோ இருக்குங்க. நான் சின்ன வயசில் கலாப்பழம், சொடலி பழம், நாவப்பழம், கொடிக்காலிக்காய் இவ்வளோ இருக்குங்க. இப்போ எங்கள் ஊர் காட்டிலே இல்லை. காட்டிலே அப்படி ஒன்று ரெண்டு இருந்தாலும் போய் மனுஷன் பறிச்சுட்டு வந்துடுறோம். அப்போ அது என்ன சாப்பிடும்? ஊரில் இருக்கிற வாழை குருத்து, வாழை பிஞ்சு இது தாங்க சாப்பிடுது. அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. பட் ஆனால் என்னை யார் எதனா சொல்லி போகிறாங்க, என்னால் முடிஞ்சது நான் கொடுக்குறேங்க. இதில் ஒரு அம்மா தர்மம் கேட்டாங்க. அதில் வந்து வேர்க்கடலை எனக்கு கொஞ்சம் கொடுன்னாங்க. கொடுத்தா ஏன் வறுத்து எடுத்துகிட்டு வரக்கூடாதான்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு பேர் அவங்க அவங்க எடுக்கிறதுக்கு பேர் தர்மமாங்க? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். இன்னொன்று, ரொம்ப முடியாதவங்களுக்கு நான் ஒரு ரெண்டு பேருக்கு ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்தேன். அதாவது எப்படின்னா, கை கால்லாம் ரொம்ப இதுவாக இருந்ததுங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் நான் தர்மம் கொடுப்பேன். இங்கே வந்து இது ஒரு ஃபேஷன் ஆகிடுச்சுங்க. ஒரு பத்து பாட்டிங்க அப்படிலாம் சேர்ந்து உக்காந்துக்கிட்டு அப்பாட்ட கதை பேசிக்கிட்டு அவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க. எதுக்கு வந்து பிச்சை எடுக்கணும்? தெரியாமல் தான் நான் கேட்குறேன். இப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தர்மம் செய்யாமல் அவங்க பாட்டை நேராக பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாங்க நிறைய பேர். இதில் வேற உக்காந்துக்கிட்டு கோயிலே உக்காந்துக்கிட்டு அவங்களெல்லாம் சாபம் விடுறது என்னவோ. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேங்க. இவங்க எல்லாருக்கும் கொடுத்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோ உண்மையாகவே பத்தலை. இன்னும் ஒரு அஞ்சு கிலோ நான் சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு முப்பது கிலோவாச்சும் வாங்கியிருக்கணும். பத்தலை, என்னால் அவ்வளோ வெயிட்டும் தூக்கிட்டு நடக்க முடியல. பார்த்தீங்கன்னா தெரியும், என்னால் கேமராவுக்கெல்லாம் போஸ் கொடுக்க முடியலைங்க. ஒவ்வொரு படிக்கட்டும் நான் வச்சுட்டு வந்துட்டு இருந்தேன். இதில் பாதி மலை நாங்கள் ஏறி வந்துட்டோம். இதுதான் பாதி மலை. அங்கே பாருங்கள், மூடியெல்லாம் எடுத்து நக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுதாங்க பாதி அளவு ஏறிட்டோம். இன்னும் பாதி அளவு நாங்கள் ஏறணும். காலி ஆயிடுச்சு வேர்க்கடலை. எங்களோட கொண்டு வந்த பாரெல்லாம் அப்படியே இறங்கிடுச்சு. இப்போ ஃப்ரீ ஆகிட்டோம். இப்போ மேலே வந்துட்டோங்க. மேலே வந்தோம்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது தலைவாசல் கோபுரம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்மளால் ஊட்டிக்கு போகிற அளவுக்கு அமௌண்ட் இல்லைங்க. நாங்கள் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆகிடுச்சு எனக்கு கல்யாணம் ஆகி. பட் ஆனால் இன்னமும் நாங்கள் எங்கேயும் சென்னையை விட்டு வெளியே போகிற நிலமை இன்னும் வரல. கூடிய சீக்கிரம்னு போகணும்னு ஆசை, பார்ப்போம், கண்டிப்பாக நடக்கும். பட் ஆனால் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்து நாங்கள் மனசை தேத்திக்குவோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது இங்கே வந்ததெல்லாம். எனக்கு என் பசங்க வந்து ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் என்ஜாய் பண்ணுவாங்க. இவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் சூப்பராக முகம் சுளிக்காமல் நடந்து வந்தாங்க. இந்த கோயில் உள்ள நரசிம்மர் இருக்கிறாருங்க. உள்ள கேமரா அலௌட் கிடையாது. ஆனால் ஃபுல்லாக ஹனுமன் தான். வழி நெடுக்க ஹனுமன் தான் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் இருப்பாங்க. பாருங்கள், ஆடு கூட எப்படின்னவா பேன் பார்க்குறது அவர். மலை ஆடுகள் நிறைய இருந்ததுங்க. இப்போ திரும்ப கோயிலெலாம் பார்த்துட்டு நாங்கள் பாதி தூரம் வந்துட்டோம். நீங்கள் சாப்பாடெலாம் எதுவுமே கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. எதுவுமே தண்ணி கூட கொண்டு போக முடியாது. எல்லாத்தையும் இவங்கெல்லாம் பிடுங்கிடுவாங்க கண்டிப்பாக. பட் ஆனால் யாரையுமே கடிக்கலைங்க. அது வயிற்றுக்கு போயிட்டு பிடுங்குதே தவிர யாரையுமே கடிக்கலை, யாரையுமே மிரட்டலை. கோல் எதுக்கு எல்லாருமே வச்சுருக்கோன்னா, கண்டிப்பாக பேக் வந்து பிடுங்கிட்டு போகுது, அதனால கோல் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ம மலை மேலே வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுது ஏறுறதுக்கு. திரும்ப இறங்குறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிடுது. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆகிடும். சாப்பாடெலாம் நீங்கள் வெளியே வந்தால் சாப்பிட்ணும், இல்லை மலை ஏறும்போதே நீங்கள் சாப்பிட்டுக்கணும். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஹனுமன் நிற்கிறாரு. அதாவது பேசிக்காகவே இங்கே ஹனுமன் தான் இருக்கிறாருன்றது எவ்வளோ பெருசு சிலையை வச்சு காமிச்சிருக்காங்க. மலை ஏறிட்டு வந்து ரொம்ப பசியாக இருந்ததுங்க. ஒரு ஃபுல் மீல் வாங்கி நான் பசங்கள்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். வீட்டில் போய் சமைச்சு சாப்பிட்டுக்கலான்னுட்டு. இந்த வீடியோவில் நான் ம வேர்க்கடலை கொடுத்ததுக்கு நிறைய பேர் என்னென்ன சொன்னாங்க இதெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you so much.